ஐயா நீங்கள் என்னைக்கும் எனக்கு துணியா இருக்கணும்னு சொல்லி கேளுங்க அருள் மகாகணமதி வந்து உங்களுக்கு துணியா இருக்கணும்னு கேளுங்க இருக்குன்னு சொல்றாரா அதே மாதிரி நான் கூப்பிடும்போது எனக்கு வந்து வாக்கு தரணும்னு சத்திய வாக்கு வாங்கிங்க

நல்ல அவரோட உருவத்தை உங்களை காட்டணும்னு கேளுங்க இவ்வளோ கடந்த கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் கடலை கடந்து நான் நாடு கடந்து வந்திருக்கேன் எனக்கு வந்து என்றைக்கும் நீங்கள் துணியாக இருந்து எனக்கு ஆட்சி தரணும்னு கேளுங்க அவரோட ரூபத்தை நீங்கள் பார்க்கணும் சாந்தமாக பார்க்கணும் ரொம்ப உஷ்ணத்தை வேணாம் சாந்தமாக வந்து காட்சி தரணும்னு கேளுங்க தெரியல உங்களுக்கான வேண்டுதல்லாம் வேண்டியங்க நல்லா உங்களுக்கான ஆசிரமத்துக்கான விஷயங்கள் செல்வாக்கு பொருள் உதவிகள் உங்களை தேடி இருக்கவங்களுக்கு நம்பி இருக்கிறவங்களுக்கான உதவிகள் கிடைக்கணும் அரிசி தான் ஏற்கனவே தான் அரிசி எதா வச்சுருக்கீங்க பணத்தை காட்ட சொல்லுங்க பணத்தை உங்களுக்காக கூட உங்களை நம்பி இருக்கவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும் அதுக்கான விஷயம் கேளுன்னு கேளுங்க அது ஒரு சிந்தாக இருக்கும் என்றைக்கி எனக்கு துணையாக இருந்து என்னை வழி நடத்தின ஐயா நான் கூப்பிடும்போதெல்லாம் இன்றைக்கி எப்படி வரீங்களோ அது மாதிரி என்றைக்கு கூப்பிடாலும் வரணும்னு சொல்லி சாத்தியும் வாக்கு வாங்கிங்க தராதுங்களே அதுக்கப்புறம் வாக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் வந்து பலிதமாகணுன்றக்காக அவர் தேவத்தை தரப்படுறேன் ஓம் ஐயும் ஐயம் கிளியும் இளையம் சௌவும் சௌவும் வதவத வாக்குவதனி நமக ஓம் ஐயும் ஐயும் கிளியும் பிதயம் சௌவும் சௌவும் வதவதம் வதவதம் வாக்குவதினி வாக்கு இப்போ நமக இப்பயான தரீராங்களா பாருங்க ஆமாங்க தாங்கய்யா சரஸ்வதிக்கு வாக்குவதினின்னு ஒரு பெயரு உண்டு மாதங்கின்னு ஒரு பேருண்டு அந்த அம்பாள் வந்து நீங்க ஏற்கனவே உபாசம் பண்ண சீக்கிரம் வராங்க அம்மா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களை நம்பி சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் பழிக்கணும் தராங்களா அப்படியே நாக்கு நீட்டுங்க ஐயா உங்க நாக்கில் வந்து சக்கரையும் வேந்திட்டு போயிடுவாங்க ம் எதுவும் தெரியுதுங்களா ஆ ஓகேங்க நான் கூப்பிட்டுக்கு வந்து நன்றி ஐயா சொல்லி அனுப்பிச்சிடுங்க ஓம் ஓம் க்ரீம் காளியை நமக நமது ஓம் கபாலியை கபாலி நமக நமது ஓம் ஓம் க்ரீம் என் க்ரீம் என் க்ரீம்

இப்போ என்ன தெரியுதுங்களா நல்லா அவளை பிரார்த்தம் நிக்கோ உங்களுக்குள்ள எதிரிகள் துன்பங்கள் கஷ்டங்கள் உங்களுடைய மனசில் விட யாரையும் எதிரியாக இல்லாமல் உங்களுக்கு நெருங்கி வரக்கூடிய கஷ்டங்கள் வியாதிகள் எல்லாம் நீங்கிட்டு சுபட்சமாக இருக்கணும் எந்த ஒரு நியோய நொடியில்லாமு வேண்டிக்கோங்க ஒரு எலும்பி இப்போ உங்களுக்கு வந்து எத்தனையோ நாள் காட்சி கொடுத்துருப்பாங்க இன்னைக்கு நம்ம சொல்ல சொல்ல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பரவச நிலை தெரியும் அதனால வேறு ஒன்றும் இல்லை வித்தியாசம் எலும்பிக்கங்கனையும் ஓ கைனியா இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த வாக்கு பலிதம் முக்கால மரிய கருண எச்சனி கருண எச்சனின்னா காதலை சொல்லக்கூடிய எச்சனின்னு சொல்லுவாங்க இவங்க வந்து மனசில் சொல்லுவாங்க நான் சொல்லுங்கள் பேச சொல்லுங்கள் ஓம் ஓம் பத்மாவதி பத்மாவதி கருணட்சினி கருண்சனி ராடார் சுவாஹாஹா ஓம் எட்சினி ஓம் எட்சனி ஓங்காரட்சினி ஓங்கார எட்சனி உருவாணட்சினி குருவாண இட்சனி என்னுள் குடியிருந்து என்னுள் குடியிருந்து என் முன் உள்ளோர் என் முன் உள்ளோர் என்ன நினைக்கிறார்களோ என்ன நினைக்கிறார் என் மனதில் என் மனதில் சொல் எட்சினி சொல் எட்சனி சொல் சொல் எச்சனி சொல் சொல் எட்சனி சீக்கிரம் சீக்கிரம் வா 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 சுவாஹா சுவாஹா ஒரு பெண் குழந்தைங்க ஆஹ் நல்லா தெரியுறாங்களா சின்ன குழந்தை சாரி கொடுத்து கண்டிப்பாக ஐயா அவங்க குழந்தை தனமாக தான் இருப்பாங்க நான் குழந்தைய தான் வச்சிருக்காங்களே ஸாரி கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க நல்லா பிரார்த்தனைங்க உங்களுக்கான செல்வாக்கு பொருளாதாரம் எல்லாத்து தரணும் முக்காலத்தையும் உங்களை நம்பி வரவங்களுக்கு முக்காலத்தையும் சொல்லணும் ஜன வசீகரம் உங்களுக்கு இருக்கணும் தெய்வ கலாட்சிரம் இருக்கணும் அந்த முகத்தில் வந்து தெய்வ கலாட்சரம் வழி தரணும் குடும்பத்தை செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு பொது சேவைக்காக தெரிஞ்சிருந்தீங்க தெய்வ நம்பிக்கை தேவையே அது மேலும் மேலும் வளர்ந்து வரணும்னு நல்லா பிரார்த்தனை அவங்க அப்படிதான் கொஞ்சம் சூடாக தான் இருப்பாங்க அதுதான் குழந்தைய வர வைக்கிறது நான் வேறு ஒன்றும் நல்லா மனசார பிரார்த்தம்னிங்க முன்னே யாரை பார்க்கணுமா உங்களுக்கு தேவையானவங்க இன்னும் யாரை பார்க்கணுமா இல்லை இப்போ நம்ம மாதங்கியவா வர வராகி அம்பால வழிபடுத்தோம் அப்புறம் வரைக்கும் உங்கள்கிட்ட வந்தோம் சரிங்கம்மா அப்புறம் நீங்கள் கூடவே கருணாட்சி கொடுத்து கொடுத்துருங்க ஆமாம் அது ரொம்ப சந்தோஷம் நீங்கள் செய்கிற சேவைக்காகவும் நம்ம சேவை செய்கிற செய்கிற சேவைக்காகவும் பக்கம் கொஞ்சம் சரிங்க வராகி கூப்பிட்டு பேசுங்க தடவை ஆமாம் நம்ம ஏன்னா அவங்க அவேஸ் இருக்கிறதுனால அவங்க வந்துட்டாங்க இப்போ வந்து அம்மா எனக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுங்க உங்களை கூப்பிட்டுறதுக்கு அப்புறம் திரும்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் கோச்சிட்டு போகிறீங்க அப்படி சொல்லி கூப்பிட்டு பேசுங்க அவங்க ஆல்வேஸ் நீங்கள் மந்தரமே சொல்கிற அப்படியே வந்துடுவாங்க ஓம் வராகி வராகி வாத்தாளி வாத்தாளி வா வா மகிஷ வராகி மகிஷ வராகி உன்னை உன்னை வராகி என்று வராகி என்று நான் நான் கூப்பிடவா கூப்பிடவா வாத்தாளி என்று வாத்தாளி என்று நான் நான் கூப்பிடவா கூப்பிடவா அஷ்ட அஷ்ட வராகியே வராகியே அமிதம் அமிதம் தர்பவளே தர்பவளே குண்டலி சக்தியை என் குலத்தை காக்க வருவாய் ஹரி ஓம் சிவ ரம்ம ராசசி அடக்கியாலும் ஓம் வராகி இம்பட் ஸ்வாகா